போயிட்டு இருக்கு முக்கியமா அந்த மாத சந்தையில நான் என்ன ஒரு வித்தியாசமான முயற்சி ஜீரோ பிளாஸ்டிக் நெகிழியே இல்லாத ஒரு மாத சந்தை அந்த அரிசி போடுறதும் அந்த ப்ரௌன் கலர் கவர்ல போட்டு கொடுக்குற மாதிரி என்ன வேணும்னா தூக்குவாளி கொண்டு வந்து என்ன மாதிரியான ஒரு கட்டமைப்புல வந்து நடத்திட்டு இருக்கோம் நல்லபடியா போகுது அது ஒரு முயற்சியை எடுத்து பண்றோம் அது ரொம்ப நல்லா சக்சஸ்ஃபுல்லா போகுது மாத மாதம் முதல் ஞாயிற்றுக்கால நடத்திட்டு இருக்கோம் தர்ணி நான் வராரு அந்த மாதிரி நம்ம விவசாயி இங்க இருக்க விவசாயிகளே சில பேர் வராங்க பட் தமிழ்நாடு முழுக்க நிறைய விவசாயிங்க வராங்க அது சார்ந்து கொஞ்சம் வேலைகள் பார்த்துட்ருக்கோம் மதுரையிலேயே அந்த மாதிரி வந்து ஒரு மாத சந்தை வந்து காந்தி மியூசியமில் நடத்திட்டு இருக்கோம் அதுவும் நல்லபடியாக போகுது ஸோ அது ஒரு சக் பக்கம் வேலை பார்க்குறோம் இன்னொன்று வந்து இப்போ ரீசண்டாக ஒரு முயற்சி என்ன எடுத்தோம்னா ஐயா சொன்ன மாதிரி இப்போ வந்து நம்ம வந்து இயற்கை விவசாயமாக நம்ம ஒரு மூமெண்ட்டாக தன்னெழுச்சியாக நம்ம நிறையா வேலைகள் பண்ணுறோம் இந்த வேலைகளை வந்து நம்ம காட்ட வேண்டியது இருக்கு ஒரு தேவை இருக்குது கட்டாயம் இருக்குது இன்னும் நிறைய பேருக்கு எடுத்துகிட்டு போகிறோம்னா நம்ம இவ்வளோ பேர் வேலை பார்க்குறோன்ற ஒரு தேவை இருக்குது இன்னொன்று வந்து அரசாங்கம் வந்து நம்ம என்னதான் அது அரசாங்கத்தை குற்றம் சொன்னாலும் என்னன்னா இது நம்மளோட அரசாங்கம் நம்ம காசு கொடுக்கறத வச்சால் அவங்க செயல்பட்டு இருக்காங்க அப்போது அரசாங்கத்துக்கு அவங்க பண்ணுறாங்களோ இல்லையோ நம்ம சைட்லேருந்து இருக்க கோரிக்கைகளை வைக்கணும்ன்ற ஒரு தேவை இருக்குது அப்படின்ற ஒரு சிந்தனை இருந்தது அது எப்போ பண்ணோன்னா இப்போ வருஷ வருஷம் அரசாங்கம் வந்து பட்ஜெட் வேளாண்க்குன்னு ஒரு தனி பட்ஜெட் அதை வந்து ஒரு பெருமையாக வச்சு தனியாக ஒரு பட்ஜெட்டை வெளியிடுறோம் அப்படின்லாம் வந்து சொல்லி ரொம்ப பாப்புலரைஸ் பண்ணுறாங்க அது வந்து ஒரு நல் அது ஒரு நல்ல தான் பட் ஆனால் அதை திருப்பி கொண்டு அந்த பட்ஜெட்டில் என்ன இருக்குது அப்படின்ற பார்த்தோம்னா விவசாயிங்களுக்கும் முக்கியமாக இயற்கை விவசாயங்களுக்கு தேவையான விஷயங்கள் அதில் இருக்கான்னா நிறைய வாட்டி இல்லைன்ற மாதிரி தான் இருக்குது ஸோ போன வருஷம் என்ன பண்ணோம்னா அந்த பட்ஜெட் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த பட்ஜெட்டில் என்ன இருக்குன்றது நம்ம விவசாயிங்களுக்கு தெரியணுன்றதுக்காக ஒரு கூட்டம் ஆர்கனைஸ் பண்ணியிருந்தோம் ஒரு ஆன்லைனில் அதில் வந்து பட்ஜெட்டில் என்னென்ன அம்சங்கள் இருக்குது அது எது நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் எதில் என்ன பிரச்சனைகள் இருக்குதுன்னு பேசுகிறப்போ அப்போ நிறையா கருத்துக்கள் என்ன வந்துதுன்னா இதில் நிறையா பிரச்சனைகள் இருக்குது மாற்றணுன்றப்போ பட்ஜெட் அனௌன்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் ஒரு விஷயத்தை வெளியிட்டதுக்கு அப்புறம் நம்ம வந்து எதிர்காடு மட்டும் தான் சொல்ல முடியுமே தவிர அது மாத்தறதுக்கான முயற்சி எடுக்க முடியாது முக்கியமா ராஜேந்திரயா தான் அது முன்மொழிஞ்சாரு வெற்றி நாணயத்தைக்கு வந்திருந்தார அவர் வந்து அது வந்து அடுத்த கட்டமா என்ன சொன்னா அடுத்த வருஷம் பட்ஜெட்டுக்குள்ள அதான் இந்த வருஷம் வரப்போற வருஷம் பட்ஜெட்டுக்குள்ள நம்ம வந்து தமிழ்நாடு முழுக்க கருத்து கேட்பு கூட்டங்கள் இல்லாட்டி கருத்தாடல் கூட்டங்கள் நடத்தணும் அப்படின்ற ஒரு முடிவு அப்போ எடுத்திருந்தோம் இது வந்து போன போன அதான் இந்த வருஷம் ஏப்ரல் போல் ஃபெப்ரவரி அந்த டைம் போல ஃபெப்ரவரி மார்ச் போல இதை டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம் அப்போ என்ன டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம்னா டிசம்பர் மாதம் நவம்பர் டிசம்பர் மாதத்தில் தமிழ்நாடு முழுக்க ஒரு அஞ்சாறு இடத்துல கருத்து கேட்பு கூட்டங்கள் நடத்தலாம் விவசாயிகளை வர வைக்கலாம் அவங்களோட கோரிக்கைகளை சொல்ல வைக்கலாம் அதில் எது எதுல அரசாங்கத்துக்கு எடுத்துகிட்டு போகணுமோ அது அரசாங்கத்துக்கு எடுத்துகிட்டு போகலாம் எது எல்லாம் நம்மளே பண்ண முடியுமோ நம்மளே பண்ணுறதுக்கான முயற்சி எடுக்கலாம் அப்படின்ற ஒரு ஒரு எடுத்து ஒரு வேலை திட்டத்தை எடுத்து ஒரு சின்ன டிராஃப்டிங் கமிட்டின்ற மாதிரி இதை இது எழுதுறதுக்கான ஒரு டீம் மாதிரி உருவாக்கி ராஜேந்திரன் ஐயா பாமே ஐயா ஜெயச்சந்திரன் ஐயா வெட்ரினா எல்லா அனந்தோசார் இவங்கெல்லாம் ஒரு என்னச்சும் ஒரு சின்ன டீம் மாதிரி ஃபார்ம் பண்ணி ஒரு ஆறு இடத்துல இது வரைக்கும் கூட்டங்கள் நடத்தியிருக்கோம் அதுக்கும் தொடக்கப்புள்ளி போட்டது வந்து கலசப்பாக்கம் தான் தான் மொதல் கூட்டம் நடத்தியிருந்தோம் போன மாதம் அஞ்சாந்தேதி அது வந்து நல்லா சக்சஸ்ஃபுல்லா ரொம்பவே நல்லா போச்சு அதுக்கு தொடர்ச்சியாக வந்து திருப்பூர்ல கோயம்புத்தூர் அந்த பெல்ட்டுக்கு வந்து திருப்பூர்ல நடத்தினோம் அவினாஷில நடத்தியிருந்தோம் அது திருநெல்வேலியில் நடத்தணும் திருச்சியில் நடத்தணும் மதுரையில் நடத்தினோம் தஞ்சாவூர்ல ஸோ இது ஏன் அந்தந்த மாவட்டத்துக்கு இல்லை மாவட்டம் சொல்றதோ அந்தந்த பகுதிக்கு ஏன் நடத்துனோம்னா ஒரு ஒரு பகுதிக்கான விவசாயி இது இதே கம்மி தான் எங்களை பொறுத்த வரைக்கும் இன்னும் கிரவுண்டுக்கு போயிட்டு பிளாக் லெவல்ல வில்லேஜ் லெவல்ல இந்த கூட்டங்கள்லாம் தான் இதுக்கான கரெக்டான ஒரு விஷயம் வெளில வரும் பட் ஆனால் நம்ம சூழல் சார்ந்து இப்போதைக்கு நம்மளால் முடிஞ்சது ஒரு ஆறு இடத்துல நடத்தலாம் அந்தந்த பகுதிக்கான விவசாயிங்க வருவாங்க அவங்களோட கோரிக்கைகள் முன் வைப்பாங்க பொதுவாக விவசாயிங்க கோரிக்கைகள்னு சில விஷயங்கள்லாம் இருக்கும் பட் ஆனால் பகுதி சார்ந்து நிறைய விஷயங்கள் இருக்குன்றதுக்காக அந்த முயற்சி எடுத்தோம் அது வந்து இப்ப தொடர்ச்சியா முடிச்சு இப்ப ஆறு இடத்துலயும் கூட்டங்கள் முடிச்சு அதை வந்து ஒரு டிராப்ட் ரெடி பண்ணி அதை அத இந்த வர வாரத்தில் ஐயா பாமேனைய மற்றவங்களாம் சேர்ந்து அதை கலந்துரையாடல் பண்ணி அதை வந்து கர சரி பண்ணி அரசாங்கத்துக்கு ஜான்வரி மாதம் முதல் வாரம் ரெண்டாவது வாரத்தில் வந்து அரசாங்கத்துக்கு அதை எடுத்துகிட்டு போய் கொடுத்து அதை மீடியா மூலியமாக பிரபலப்படுத்தி அதில் அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு கோரிக்கைகளையாச்சு நம்மளோட கோரிக்கைகளாக இருக்க சில கோரிக்கைகளையாச்சு பட்ஜெட் கொண்டு வரணுன்றதுக்கான ஒரு முயற்சி எடுத்துகிட்டு இருக்கோம் அது நல்லபடியாக போகும்னு நினைக்கிறேன் அது ரெடியானதுக்கப்புறம் நான் ஐயாக்கு ஷேர் பண்ணுறேன் இல்லை மற்றவங்களுக்காகவும் ஷேர் பண்ணுறேன் நீங்கள் வந்து ராஜன் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுறேன் நீங்கள் வந்து அதை இன்னும் மெருகேத்தியோ இல்லை வந்து அதை வந்து உங்க லோக்கல் ஏரியாஸ்ல இருக்குல்ல நம்மளுக்குன்னு லோக்கலா சில பீப்புள் இருக்காங்க சோஷியல் மீடியாவில் போடலாம் லோக்கலா இருக்க சில சில திங்ஸ்லாம் லோக்கலாகவே பண்ணிடலாம் ஸோ நம்ம அக்ரி ஆஃபீஸர்கிட்ட அந்த கோரிக்கைகள் எடுத்துட்டு போகலாம் அப்போ என்ன சொல்லலாம் இது வந்து தமிழ்நாடு முழுக்க இப்போ நீங்க அஞ்சு விவசாயிங்க தான் சொல்றீங்கன்ற மாதிரி சொல்லாம தமிழ்நாடு முழுக்க பல ஆயிரம் விவசாயிகள் சேர்ந்து தான் இதை கொடுத்துருக்காங்கன்னு சொல்றப்ப அது நம்மளுக்கு வந்து ஒரு ஸ்ட்ரென்த்தா இருக்கும்னு நம்ம நினைக்கிறோம் ஸோ அந்த ஆவணத்தை நம்ம வந்து வெறும் இந்த பட்ஜெட்டுக்கு மட்டும் யூஸ் பண்ணாமல் ஃபியூச்சர்ல எதிர்காலத்தில் வேற எதனாச்சும் விஷயத்துக்கும் யூஸ் பண்ணலான்ற ஒரு நம்பிக்கை இருக்குது நல்லபடியாக அது வரும் வர்றதுக்கோ ரிலீஸ் பண்ணலான்ற நம்பிக்கை இருக்குது ஸோ அது ஒரு ஜான்வரி முத வாரம் இல்லை ரெண்டாவது வார வாரம் அதை ரிலீஸ் பண்ணுறதுக்கான முயற்சி எடுக்கணும் ஸோ அதுலேயுமே எல்லாருமே வந்து பங்கேற்றுக்கணும் அப்படின்னு சொல்கிறேன் எதனாச்சும் அதில் திருத்தங்கள் தான் நீங்கள் சொல்லுங்கள் இல்லை நீங்கள் நீங்கள் கொஞ்சம் கூட நீங்கள் பர்சனலாக கொடுக்குறப்ப கொடுக்கலாம் அது இதுதான் கொடுக்கணுன்றது இல்லை அப்படின்றது ஒரு விஷயமா இருக்குது ஸோ அது அந்த வேலைகள்லாம் போயிட்டுருக்கு அது இல்லாமல் சின்ன சின்ன வேலைகள் அறம் திணைன்ற பேரில் வந்து இது ஒரு முது புது முயற்சியாக நான் பண்ணிகிட்டு இருக்கேன் அறம் திணைன்ற பேரில் வந்து சில வேலைகள் அங்கே சூழலியல் சார்ந்து காலநிலை முக்கியமாக காலநிலை மாற்றத்துக்குனால எப்படி நம்ம வாழ்வாதாரங்கள் இயற்கை விவசாயம் மற்றும் மற்ற விஷயங்கள் எப்படி பாதிக்குது அப்படின்ற சில வேலைகள்லாம் வந்து பண்ணிட்டு இருக்கோம் அதில் யாருனாச்சும் இணைஞ்சிக்க நோய் இல்லை எதுனாச்சும் சார்ந்து வேலைகள் பண்ண முடியும் அப்படின்னாலும் சொல்லுங்கள் அதில் ஒரு வேலையாக வந்து மானாவாரி விவசாயம் பற்றி ஒரு ஸ்டடி பண்ணிட்டுருக்கோம் சந்திரசேகரனா ஃபார்முக்கு கூட இன்னைக்கு போகிறதா அதுக்காக தான் பேசியிருக்காங்க அண்ணன்ட்ட ஸோ அந்த மாதிரி சில வேலைகள்லாம் பண்ணுறோம் ஸோ இதில் எதில் இருந்தாலும் இணைஞ்சு நம்ம வந்து எப்படி பார்க்கணும் இணைஞ்சு வேலைகள் செய்யணுன்ற மாதிரி பார்க்குறோம் ஸோ எப்படி இணைஞ்சு வேலை செய்ய முடியுமோ நம்ம எல்லாருமே சேர்ந்து பண்ணலாம் கோக்ரி அட்டின்னு சொல்லுவோம் த இங்கிலீஷில் அது அதை அதை மையமாக வச்சு தான் வேலை செய்கிறோம் ஸோ அப்படி பண்ணலாங்க வாய்ப்பு கொடுத்தது ரொம்ப நன்றி